IBC Tamil செய்திகள்.
உங்கள் வீட்டை விற்க வேண்டுமா அல்லது வாடகைக்கு விட வேண்டுமா? Home connect estate agent.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னிலையில் அமைச்சர்கள் சற்று முன்னர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். பலத்த கெடுபிடிகளுக்கு மத்தியில் அமைச்சர்களுக்கான சத்திய பிரமாணம் தற்போது இடம்பெற்று வருகிறது. ஊடகங்களுக்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ அறைக்குள் அழைக்கப்பட்ட அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொலைத்தொடர்பு, டிஜிட்டல் உட்கட்டமைப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக ஹரின் பெர்னாண்டோ நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய கொள்கை அபிவிருத்தி நடவடிக்கை, மேல்குடியேற்றம் மற்றும் புனர்வாழ்வு, வடமாகாண அபிவிருத்தி, தொழில் பயிற்சி, இளைஞர் விவகாரம், திறன்கள் அபிவிருத்தி மற்றும் தொழில் அபிவிருத்தி அமைச்சராக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். சுற்றுலா அபிவிருத்தி, வனவிலங்கு மற்றும் கிறிஸ்தவ மத விவகார அமைச்சர் ஜோன் அமரதுங்க நியமிக்கப்பட்டுள்ளார். பௌத்த சாசனம் மற்றும் வடமேல் அபிவிருத்தி அமைச்சராக காமினி ஜெயவிக்ரம பெரேரோ நியமிக்கப்பட்டுள்ளார். நீதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக மங்கள சமரவீர நியமிக்கப்பட்டுள்ளார். சுகாதாரத்துறை அமைச்சராக ராஜித சேனாரட்ன நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சராக திலக் மாரபன நியமிக்கப்பட்டுள்ளார். நகர திட்டமிடல், நீர்ப்பாசன மற்றும் உயர்கல்வி அமைச்சராக ரவுப் ஹக்கீம் நியமிக்கப்பட்டுள்ளார். மின் சக்தி, எரிசக்தி மற்றும் வர்த்தக அபிவிருத்தி அமைச்சராக ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். மாநகர சபை மற்றும் மேல் மாகாண சபை அபிவிருத்தி அமைச்சராக பட்டாலி சம்பிக்க ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். வீடமைப்பு மற்றும் கலாச்சார அமைச்சராக சஜித் பிரேமதாச நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வி அமைச்சராக அகிலவிராஜ் காரியவம்சம் நியமிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றம் மற்றும் சிறைச்சாலை சீர்திருத்த அமைச்சராக தலதா அத்துக்கொரல நியமிக்கப்பட்டுள்ளார். துறைமுகம் மற்றும் கப்பல் போக்குவரத்து மற்றும் தெற்கு அபிவிருத்தி அமைச்சராக சாகல ரத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். தபால் சேவை மற்றும் முஸ்லிம் மத விவகார அமைச்சராக அப்துல் ஹலீம் மெஹட் மஹீம் நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சராக அர்ஜுன ரணதுங்க நியமிக்கப்பட்டுள்ளார். காணி மற்றும் நாடாளுமன்ற சீர்திருத்த அமைச்சராக கயந்த கருணாதிலக நியமிக்கப்பட்டுள்ளார். மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சராக பழனி திகாம்பரம் நியமிக்கப்பட்டுள்ளார். தொழில் உறவு அமைச்சராக தயா கமகே நியமிக்கப்பட்டுள்ளார். பெருந்தோட்டத்துறை அமைச்சராக நவீன் திசுநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். பொது நிர்வாகம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சராக ரஞ்சித மதுபண்டார நியமிக்கப்பட்டுள்ளார். மகளிர் சிறுவர் நலன் மற்றும் உயர்வலய அபிவிருத்தி அமைச்சராக சந்திராணி பண்டார நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஒருங்கிணைப்பு மொழிகள், சமூக முன்னேற்றம் மற்றும் இந்து சமய விவகார அமைச்சராக மனோ கணேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். விவசாய கிராமப்புற பொருளாதார அலுவல்கள், கால்நடை வளர்ப்பு அபிவிருத்தி, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வள அபிவிருத்தி அமைச்சராக பி ஹரின்சன் நியமிக்கப்பட்டுள்ளார். அபிவிருத்தி உத்திகள் மற்றும் சர்வதேச வர்த்தக அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி அமைச்சராக மலிங்க சமரவிக்ரம நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.